Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்ல இருந்து ஒரு இனிப்பு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிலக்கடலையும் எள்ளையும் வச்சு தான் இந்த உருண்டை பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு நிலக்கடலை எடுத்துட்டு ஒரு வாணலியில் சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை வறுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒன்று போல் வறுபடும். இல்லைன்னா ஒரு பக்கம் வறுபட்டுடும், ஒரு பக்கம் வறுபடாமல் இருக்கும், அல்லது தீஞ்சு போயிடும். தீஞ்சு போயிட்டால் நமக்கு உருண்டை வந்து கசந்து போயிடும். இப்போ பாருங்கள், நிலக்கடலை நல்லாவே வறுபட்டுடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக 2 கப்பு நிலக்கடலைக்கு நான் 1 கப்பு எள் எடுத்துக்கிறேன், சரியாக இருக்கும். எள் வறுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சீக்கிரம் வறுபட்டுடும். கொஞ்சம் விட்டோம்னா பொசுங்கி போயிடும். அதனால் நல்லா சட சடன்னு பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம நிறுத்திக்கலாம். அதான் ஃபைனல் ஸ்டேஜு. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் நிறுத்திட்டு எல்லையும் நல்லா ஆற வச்சுக்கிறேன். அடுத்ததாக நான் கடலை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, நல்லா வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா பொட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொட்டு வந்துட்டு 100% எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, 1-2 இருந்தாலும் பரவாயில்ல. பொட்டு இருக்கிறதுனால டேஸ்ட் வந்து கம்மியாகாது, நல்லாவே இருக்கும். இப்போ எள்ளையும் இதில் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எள்ளும் கடலையும் சேர்த்து அரைக்கணும், தனித்தனியாக அரைக்க வேண்டாம். தனித்தனியாக அரைச்சா அவ்வளோவா வந்துட்டு சேராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இது மாதிரி நல்லா பொடி பண்ணிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பொடி பண்ணணும். எல்லாமே ஒன்றா போட்டுட்டோம்னா சரியாக அரைபடாது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு எள்ளையும் கடலையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெள்ளைப்பாகு வச்சுக்கலாம். வெள்ளைப்பாகு வச்சு தான் நான் இந்த உருண்டை பண்ண போகிறேன். அடுத்தது நம்ம வெள்ளை அளவுன்னு பார்த்தோம்னா நம்ம அளந்த கப்லேயே 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா இடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வெல்லம் கொதித்து வர வரைக்கும் நம்ம கிளறுனா போதும். பதம்லாம் எதுவும் வேண்டாம். நல்லா கரைஞ்சிட்டு கொதித்து வரட்டும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். லேசாக அப்படியே தட்டி விட்டு வெல்லத்தை கரைச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் போதுமானது. இதுக்கு மேலே விட்டோம்னா நமக்கு பாகு பதம் வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பவுடரில் ஊற்றி கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பவுடரை வந்துட்டு லேசாக குழி பண்ணிக்கலாம். இந்த கடலை எள்ளு அரைச்சி வச்சதுலேயே இது மாதிரி லேசாக குழி பண்ணிவிட்டு ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம காய்ச்சின வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சப்போஸ் வந்துட்டு வெல்லம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் பாகு.
அதனால் இது மாதிரி லேசாக ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். கலந்து விட்டு பார்க்கும்போது பவுடர் ட்ரையாகவே இருக்குது. அதனால் இன்னும் கூட கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்திக்கலாம். சப்போஸ் வந்துட்டு பருப்பு எள்ளு அதிகமாக இழுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். அதனால் மொத்தமாக எல்லாத்தையும் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கூட கொஞ்சம் தேவைப்படுது. நான் வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். நான் எடுத்த அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பண்ணிங்கன்னா நம்ம வந்து சேஃபர் சைடில் இருந்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து கூழ் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சோம்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் வரலும் நம்ம விட்டோம்னா நமக்கு நல்லா பாகு இறுகிட்டு பிடிக்கிறதுக்கு, உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்ல பதமாக வந்துடும். லேசாக அமுக்கி விட்டுட்டு தட்டு வச்சு மூடி வைங்க. ஃபுல்லாக மூட வேண்டாம், ஏன்னா வேர்த்து வழியும். தண்ணி உள்ளே போச்சுன்னா நமக்கு வந்து உருண்டை கெட்டு போயிடும். அதனால் லேசாக இது மாதிரி ஒரு பக்கமாக மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் ஆயிடுச்சு. உருண்டை அருமையாக பிடிக்கிறதுக்கு வருது. 2லேருந்து 4 நிமிஷம் விட்டோம்னா பாகு நல்லா மாவில் ஊறிட்டு நல்லா கெட்டிப்பட்டுடும். உருண்டை பிடிக்கிறதுக்கு அருமையாக வரும். இந்த உருண்டை வந்து ஹெல்த்தியான உருண்டை. உடம்புல இரும்பு சத்து இல்லையா, இந்த உருண்டை செஞ்சு சாப்பிட்லாம். கை கால் வலி, சோர்வு எல்லாமே போயிடும். தினம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு உருண்டையாவது இது கொடுத்தா நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். நம்ம உடம்புல இரும்பு சத்து குறைஞ்சதுன்னா உடல் சோர்வு வரும். உடல் சோர்வு போக்கணும்னா நம்ம மாத்திரை மருந்துக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த மாதிரி உருண்டை வந்து டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டாவே போதும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Madhu's Easy Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.